அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி விளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, திருச்செந்தூர் கோவிலில் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதியின் மகிமை மற்றும் சக்தி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவான் மோசமான இடங்களில் இருந்தால் அவருக்கு மாரடைப்பு ஏற்படும். 6ஆம் இடமோ 8ஆம் இடமோ 12ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலோ மாரடைப்பால் அவர்கள் இறந்து விடுவார்கள். இந்த குரு பகவானுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தலம் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய ஸ்தலமாகும். ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது என்றால் அவருக்கு குரு பகவான் மோசமான இடத்தில் இருக்கிறார் என்று அர்த்தம். மேலும் குரு பகவானுடைய தீய வக்ர சக்திகளை முறியடிக்கக்கூடியது இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய விஸ்வரூப தரிசனமாகும். ஒருவருக்கு ஒரு தடவை மாரடைப்போ அல்லது 2 தடவை மாரடைப்போ அல்லது நம்ம சொல்லக்கூடிய ஹார்டியா அரெஸ்ட்டு பைபாஸ் சர்ஜரி ஏற்பட்டிருந்தால் அவர்கள் இந்த திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்கள் ஆயுள் விருத்தி ஏற்படும். குருவின் பகவானின் தாக்கம் குறையும். காலையில் முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனமாகும். முருகப்பெருமான் இரவில் நன்றாக உறங்கி காலையில் ஒரு புது மனிதரை பார்த்தால் அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல் தெய்வத்தை காலையில் முதல் ஆளாக நாம் தரிசனம் செய்தாலே அவர்கள் தெய்வம் வந்து நமக்கு மனம் இறங்கி அவர்கள் நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்துமே தந்து விடுவார்கள். இந்த விஸ்வரூப தரிசனத்தில் நீங்கள் முதல் ஆளாக நின்று பார்த்து விட்டீர்கள் என்றால் காலையில் ஒரு 100 ரூபாய் டோக்கன் தருவார்கள். பொது தரிசனத்தில் சென்றால் உங்களுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. 100 ரூபாய் டோக்கனில் சென்றால் இந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் திருச்செந்தூரில் பார்த்தால் உங்களுக்கு ஆயுள் விருத்தி ஏற்படும். மேலும் இந்த பன்னீர் இலை விபூதி மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் தேகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் உடனே நீங்கக்கூடியது இந்த பன்னீர் இலை விபூதியாகும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தால் இந்த கோவிலில் அதிகாலையில் கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி பிரசாதம் உங்களுக்கு மிகவும் பலன் அளிக்கக்கூடியதாகும். தீராத வயிற்று வலி ஆதிசங்கரருக்கு இருந்தது. இந்த முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்துதான், திருச்செந்தூர் வந்துதான் அவருடைய பிரச்சனையில் வயிற்று வலி உடனே குணமானது. அதேபோல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உடல் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்கக்கூடியது இந்த பன்னீர் இலை விபூதி. தலைவலி, கால்வலி, கை கால் வலி என்று அனைத்து விதமான பிரச்சனையும் உடனே நீங்கும். மேலும் ஏவல் பில்லி கோளாறு, செய்வினை கோளாறுகளுக்கும் இந்த பன்னீர் இலை விபூதி நீக்கக்கூடிய வல்லமை படைத்தது.
அனைவரும் நமது யூடியூப் வீடியோவுக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதிகாலையில் முதல் தரிசனத்தின் போதுதான் இந்த பன்னீர் இலை விபூதி கொடுப்பார்கள். நீங்கள் ஒரு 50 ரூபாய் அர்ச்சகரிடம் கொடுத்தால் அவர்கள் அந்த பன்னீர் இலை விபூதி செட்டோட உங்களுக்கு கொடுப்பாங்க. முருகன் காலடியில் வைத்து பூஜிக்கப்பட்ட பன்னீர் இலை விபூதி மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீக்கக்கூடியது. நோய் நொடி மற்றும் மனநோவு, கடன் பிரச்சனை என்று அனைத்துமே நீக்கக்கூடியது இந்த பன்னீர் இலை விபூதி. இந்த பன்னீர் இலை விபூதி சக்தி வாய்ந்தது. காலம் காலமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நோய் நொடிகளை உடனே நீக்கக்கூடியது இந்த பன்னீர்.